வண்டி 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 கொடு. பைக் எடுக்கணும். குப்பையை பைக்கில் கொண்டு வரலாம். பைக்கில் ஏற்றான்.
பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே
பைக்
வந்தே
யார் ஃப்ரெண்டு? ஃப்ரெண்டு யார்? நீ யார்? நீ ஃப்ரெண்டு யார்? யார் அது?
வந்தே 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 பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே
நீங்க பைக் எடுங்க, நீங்க பைக் எடுங்க, நீங்க பைக் எடுங்க, நீங்க பைக். அந்த வராங்க வீடு சரி, ஸ்லோ போங்க, ஸ்லோ போங்க. ம். சரி, போ.
Bharat Mata Ki Bharat Mata Ki Bharat Mata Ki
Bharat Mata Ki Bharat Mata Ki
Bharat Mata Ki Bharat Mata Ki Bharat Mata Ki Bharat Mata Ki Bharat Mata Ki Bharat Mata Ki Bharat Mata Ki Bharat Mata Ki Bharat Mata Ki Vande Mataram Vande Mataram Vande Mataram Vande Mataram Vande Mataram Vande Mataram Vande.
மகா அங்க, மகா அங்க போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. அது மறைக்கலனா உள்ள போ.
வந்தே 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 வந்தே.
அதுக்குள்ள ஆளே ஏத்தவை.
பாரத் மாதா கி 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 பாரத் மாதா கி. வந்தே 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 வந்தே. பாரத் மாதா கி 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 பாரத் மாதா கி. வந்தே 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 பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
Jennifer, Jennifer.
Bharat Mata Ki Bharat Mata Ki Bharat Mata Ki. Vande Vande Vande.
பாரத் மாதா கி வந்தே மாதரம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணியுடைய சார்பாக இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பாரதத்தினுடைய இரண்டாம் இரும்பு மனிதனாக இருந்து இந்த பாரதத்தை வழிநடத்திய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு போதை விழிப்புணர்வு ஒற்றுமை யாத்திரையை இன்றைக்கு பாரதம் முழுக்க பாரதிய ஜனதா கட்சியுடைய இளைஞரணியானது கொண்டாடி கொண்டிருக்கிறது.
ஸ்னாப் போடுறேன். நமக்கு அப்படி கூட இந்த கிளிக் பண்ணி சேவ் பண்ணுறேன். ஸ்னாப்.
அந்த வகையில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய இளைஞரணியுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இன்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்ட இளைஞரணியுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் இளைஞரணி தலைவர் அபிஷேக் வெங்கடேஷ் அவர்கள் தலைமையில் இளைஞரணியுடைய பொதுச் செயலாளர்கள் வழக்கறிஞர் ஸ்ரீசுமன் அவர்கள், இன்னொரு பொதுச் செயலாளர் ஜெகன் அவர்களுடைய முன்னிலையிலே இன்னும் பாரதிய ஜனதா கட்சியுடைய இளைஞரணியுடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர் மற்றும் ஏனைய கட்சியினுடைய இளைஞரணியுடைய செயற்குழு உறுப்பினர்கள் அவர்களுடைய முன்னிலையிலே இன்றைக்கு ஏராளமான இளைஞர்கள் அந்த விஷயத்தை வலியுறுத்துகின்ற விதமாக வேப்பமூடு சந்திப்பிலே வந்திருக்கின்ற காமராஜர் பெருந்தலைவர் காமராஜருடைய சிலைக்கு மாலை அணிவித்து இன்றைக்கு அங்கிருந்து ஒற்றுமை பேரணியானது புறப்பட்டு நம்முடைய அலுவலகத்திலே வந்திருக்கிறது. இந்த ஒற்றுமை யாத்திரையை பொறுத்த மட்டுமே பாரதம் முழுக்க மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையான தேச உணர்வை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த நிகழ்வை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்த தேசத்தினுடைய ஒரு இரும்பு மனிதன். காங்கிரஸ் ஆளுகின்ற காலங்களிலெல்லாம் அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்காமல் இன்றைக்கு பாரத பிரதமராக தொடர்புடைய நரேந்திர மோடிஜி அவர்கள் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேசத்திற்கு வழிகாட்டிய ஒரு இரும்பு மனிதர் என்கின்ற பொழுது இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களிலே இருந்து இரும்புகளை எடுத்துக் கொண்டு வந்து அவருக்கு மிகப்பெரிய வானுயர சிலையை குஜராத்தில் அமைத்துக் கொடுத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மட்டுமே. இன்றைக்கு அந்த அளவுக்கு சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அரசியல் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மீண்டும் பாரதம் மிகப்பெரிய ஒற்றுமையோடு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் விட்டுச் சென்றிருக்கின்ற பணியை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று இந்த நல்ல இடத்தில் இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களிடத்திலும் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த நிகழ்விலே நிகழ்ச்சியுடைய இறுதியாக சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய அந்த திருவுருவ படத்திற்கு நாம் எல்லாம் அஞ்சலி செலுத்தி விடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே வந்தே பாரத் மாதா கி.
சிக்னல் இருக்காது. ஒன்றுமே பண்ணலாம் முடியாது.
செல்லு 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 தலைவரே.
இங்க பாருங்க,
கொஞ்சம் விரிஞ்சிடுங்க, கொஞ்சம் விரிஞ்சிடுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்படியே கலைஞ்சிருச்சு.
ஸ்னாப்பும் பண்ணுங்க கூட, ரெண்டு பிக்கம் பண்ணுங்க. ஸ்னாப்பும் பண்ணுங்க கூட. இல்லை போங்க, நான் அந்த போங்க. ஏன் சரிஞ்ச கிடக்குது இடம் இருக்குல்ல, போங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சரி, ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க.